தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் முட்டாக்கு பார்வதி, விஜய் பார்வதி. You Vijay Parvathy, நீ எப்படி அழிஞ்சு அழிஞ்சு நீ அணு அணுவா அழியற சூர்பனகையே அப்படின்றத நாங்க எல்லாரும் கண் குளிர யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல பார்க்க தான் போறோம். The kind of vengeance uh, uh, P R you have unleashed on Sandra, making people who have a heart say that Sandra நடிப்பு, Sandra, my hands are shaking. Sandra நடிப்பு, Sandra அரக் நடிப்பு அரக்கி, அப்போ இப்படி சொன்னாங்க, இப்போ உன் பிஆர்னு தெரியுதுரி, பாழா போன பே. பழச நோன்றது உன் வேலைதான் பார்வதி. நீ குட் காப் ஆவறியா, தமிழ்நாட்டுல எல்லாரையும் பேட் காப் ஆக்குறியான். இது யமனே பொறுக்க மாட்டான், சாத்தானும் பொறுக்காது. பாரு நீ அழிஞ்ச, பார்வதி நீ அழிஞ்ச அழிஞ்ச அழிஞ்ச. நான் சொன்ன மாதிரியே சோட்டானிக்கரை போய் நாலு அடி வாங்கிட்டு வந்திருந்தேன்னா இந்நேரம் யாருக்குமே அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சிருக்காது. நீ நல்ல மனுஷியா பிரவர்த்தி பிரவர்த்திச்சிருப்ப இந்த உலகத்துல. பட் நீ அதை பண்ணல. And you're making me say this on video because no interview will allow me to say this. So Parvathy, you are soft, you are soft. So இந்த பார்வதி என்கிற தண்டப்ப ஒரு நாளும் ஒத்துக்காது. அதுக்கு ஆங்கர் இஷ்யூஸ் இருக்கு, வயலன்ஸ் இஷ்யூஸ் இருக்கு, எல்லார் மேலேயும் கை ஓங்கும், ஆனா ஒத்துக்கவே ஒத்துக்காது. இது சைக்காட்ரிஸ்ட் போயும் திருந்தாத ஜென்மம் தான். இந்த மாதிரி ஆங்கர் இஷ்யூஸ் இருக்கிறவங்க மெடிகேஷன்ல எல்லாம் திருந்த மாட்டாங்க. சோட்டானிக்கரா அப்படின்றது ஒரு சர்டிஃபைடு இன்ஸ்டன்டா திருத்தி அனுப்பக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். அது எப்படி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒருத்தங்களுக்கு அன் இர்ராஷனலா பலர் மேல கை ஓங்குதுன்னா அவங்க மேலேயும் யாரோடையாவது சம்பந்தம் இல்லாத ஆளோடைய கை ஒரு பத்து வாட்டி ஓங்கணும், அப்பதான் அது அடங்கும். சிம்பிள், ஐயோ பிசிக்ஸ் இது, அவ்வளவுதான். ஸோ நீங்க சோட்டானிக்கரை போனீங்கன்னா உங்களுக்கு ஆங்கர் இஷ்யூஸ் இருக்குன்னா, this is very sincere advice to anybody who has anger issues. நீங்க காதும் காதும் வச்சா like don't tell anybody you going. நீங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல் போடாம ஜஸ்ட் சோட்டானிக்கரை போய் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துருங்க. ஒன்றும் இல்லை, உங்களை ஒரு நெருப்பு பக்கத்துல உட்காத்தி வைப்பாங்க. They'll bring you to a very angry state. நீ அவ்வளோ ஆங்கிரியா இருக்கும்போது லைட்டா நாலு தட்டு தட்டுவாங்க, அந்த கிளி டப்புன்னு இங்கேருந்து பறந்துரும். கேட்கறதுக்கு ஃபன்னியா இருக்கும், அப்புறமா உங்களுக்கு ஃபன்னியா தோணும். எத்தனை பேரு.